வணக்கம். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தை தொடர்ந்து செம்மை நெல் சாகுபடி திட்டம் அனைத்து மாநிலங்களிலும் அறிமுகப்படுத்தப்படும். மத்திய திட்டக்குழு உறுப்பினர் கஸ்தூரி ரங்கன் பேட்டி. உடுமலை அருகே கிராமத்தில் புகுந்த காட்டெருமை பல மணி நேரத்திற்கு பிறகு விரட்டியடிப்பு. தேர்வு சமயத்தில் மாநிலம் முழுவதும் மின்வெட்டை ரத்து செய்ய வேண்டும். கோவையில் பெரியார் திகவினர் ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். குறைந்த நீரில் அதிக சாகுபடி செய்யும் முறையான செம்மை நெல் சாகுபடி திட்டம் தமிழகத்தை தொடர்ந்து அனைத்து மாநிலங்களிலும் அறிமுகப்படுத்தப்படும் என்று இஸ்ரோ முன்னாள் தலைவரும் மத்திய அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் வேளாண் ஆராய்ச்சி திட்டக்குழு உறுப்பினருமான கஸ்தூரி ரங்கன் தெரிவித்துள்ளார். கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக அனைத்து துறை அதிகாரிகளுடன் கலந்துரையாடிய அவர் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். செம்மை நெல் சாகுபடிக்கு நாற்பது சதவீதத்திற்கும் குறைவான தண்ணீர் இருந்தால் போதுமானது என்றும் ஒரு ஹெக்டேரில் பத்து டன் நெல் உற்பத்தி செய்ய இயலும் என்றும் அப்போது அவர் தெரிவித்தார். இந்தியாவில் ஆண்டுக்கு நூறு மில்லியன் டன் நெல் உற்பத்தியாகி வருவதாகவும் இதனை அதிகப்படுத்த பனிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் செம்மை நெல் சாகுபடியை சேர்க்க அரசுக்கு பரிந்துரை செய்ய உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இஸ்ரோவின் எஸ்பான் முறைகேடு குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர் அங்கு ஊழல் நடைபெறவில்லை எனவும் ஊடகங்கள் மட்டுமே அதனை பெரிதாக்குகின்றன என்றும் கூறினார். உடுமலை அருகே கிராமத்தில் காட்டெருமை புகுந்து அட்டகாசம் செய்ததால் பொதுமக்கள் பெரும் பீதியடைந்தனர். பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு வனத்துறையினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து காட்டெருமையை மீண்டும் காட்டிற்குள் விரட்டி அடித்தனர். உடுமலை அருகேயுள்ள அமராவதி வனப்பகுதியில் ஏராளமான வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் அமராவதியை அடுத்த கிருஷ்ணாபுரம் கிராமத்திற்குள் காட்டெருமை ஒன்று திடீரென்று நுழைந்து அட்டகாசம் செய்தது. இதை கண்ட பொதுமக்கள் காட்டெருமையை விரட்டவே அது பக்கத்தில் இருந்த கரும்பு காட்டிற்குள் தஞ்சம் புகுந்தது. பின்னர் உடுமலை வனச்சரகர் விஜயகுமார் தலைமையில் அங்கு விரைந்த வனத்துறையினர் நீண்ட நேர போராட்டத்திற்கு பின் பொதுமக்களுடன் இணைந்து காட்டெருமையை விரட்டினர். இதனால் அப்பகுதி மக்கள் பெரும் பீதிக்கு உள்ளாயினர். தமிழகம் முழுவதும் தேர்வு நேரத்தில் இரண்டு மணி நேர மின்வெட்டை ரத்து செய்ய வலியுறுத்தி பெரியார் திராவிடர் கழகத்தினர் கோவையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மின் தட்டுப்பாடு காரணமாக மாநிலம் முழுவதும் நாள் ஒன்றுக்கு இரண்டு மணி நேரம் மின்வெட்டு அமலில் உள்ளது. இந்த நிலையில் மாணவர்களுக்கு பள்ளி இறுதியாண்டு தேர்வுகள் துவங்கியுள்ளதை அடுத்து மின்வெட்டை ரத்து செய்து சீரான மின் விநியோகம் செய்ய வேண்டும் என்று பெரியார் திராவிடர் கழகத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். டாடாபாத் பகுதியிலுள்ள மின்வாரிய அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அக்கட்சியினர் தமிழகத்தில் இயங்கும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அரசு தடையற்ற மின்சாரம் வழங்கி வருவதாகவும் ஆனால் தமிழக மக்களுக்கு அதனை செயல்படுத்த மறுப்பதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு மின் விநியோகத்தை குறைத்து மாணவர்களின் நலன் கருதி பொதுமக்களுக்கு சீரான மின் விநியோகம் செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சி நிர்வாகிகள் ஆறுசாமி, ஷாஜி, கோபால் உட்பட ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அரசு பன்னாட்டு நிறுவனங்களுக்கு தடையில்லா மின்சாரத்தை வழங்கி தமிழ்நாட்டில் படிக்கின்ற மாணவர்களுக்கு மின்சாரத்தை வழங்க மறுக்கின்றது. தேர்வு நேரத்தில் மின்சாரத்தை வழங்க மறுக்கின்றது. அதை கண்டிக்கின்ற வகையிலே பெரியார் திராவிடர் கழகம் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றது. அப்படி பன்னாட்டு நிறுவனங்களுக்கு மின்சாரத்தை கொடுக்க வேண்டும் என்றால் வெளியீடு வாங்கி அவர்களுக்கு கொடுத்து தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு மின்சாரத்தை படிக்கும் நேர தேர்வு நேரத்தில் மின்சாரத்தை தடையில்லா மின்சாரத்தை கொடுக்க வேண்டும் என்று பெரியார் திராவிட கோரிக்கையை வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றனர். தேர்வு நேரத்தில் மாணவர்களுக்கு தேர்வு நேரத்தில் மாணவர்களுக்கு மின்சாரம் தர மறுக்கும் மின்சாரம் தர மறுக்கும் மின் வாரியத்தை.
வருகிற இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிற்குள் இருதய நோயாளிகளின் எண்ணிக்கை தற்போதைய நிலையை காட்டிலும் இரண்டு மடங்காக உயரும் என கோவையில் நடைபெற்ற விழாவில் தெரிவிக்கப்பட்டது. கோவை ராமநாதபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் ஹார்ட் பவுண்டேஷன் மருத்துவமனை சார்பில் இருதய பாதுகாப்பு மலர் எனும் நூல் வெளியீட்டு விழா மற்றும் மாரடைப்பிற்கான முதலுதவி மருந்துகள் அறிமுக விழா நடைபெற்றது. இதில் பேசிய அம்மருத்துவமனை தலைவரும் இருதயவியல் நிபுணருமான டாக்டர் ராஜேந்திரன், இந்தியாவில் கடந்த நாற்பது ஆண்டுகளில் இருதய நோயாளிகளின் எண்ணிக்கை நான்கு மடங்காக உயர்ந்துள்ளதாகவும் வருகிற இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் தற்போதுள்ள எண்ணிக்கை இரு மடங்காக உயரும் என்றும் தெரிவித்தார். பல்வேறு வழிகளில் தோன்றும் இந்த நோயை கட்டுப்படுத்த உணவு முறையில் கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் சீரான உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்திய அவர், தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள முதலுதவி மருந்துகள் மாரடைப்பிற்கான அறிகுறிகள் தெரிந்த ஒரு மணி நேரத்திற்குள் உட்கொண்டால் முப்பது சதவிகிதம் உயிரிழப்பை தடுக்கலாம் என்றும் அறிவுறுத்தினார். இந்த விழாவில் சிந்தனை கவிஞர் கவிதாசன், கோவை அரசு கலைக்கல்லூரி பேராசிரியர் முத்துக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். உலக வன ஆண்டை முன்னிட்டு கோவையில் நடைபெற்ற வன விலங்குகள் குறித்த ஓவிய போட்டியில் ஏராளமான மாணவ மாணவியர் பங்கேற்று தங்களது திறமைகளை நிரூபித்தனர். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு உலக வன ஆண்டாக அறிவிக்கப்பட்டுள்ளதை அடுத்து கோவை மைக்கேல் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கான ஓவிய போட்டி நடைபெற்றது. வனத்துறை மற்றும் கோவை வனக்கல்லூரி, மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி ஆகியவை சார்பில் நடைபெற்ற இந்த ஓவிய போட்டியில் வன விலங்குகள், அவை வாழும் சூழல் மற்றும் வனத்தை பாதுகாப்பது குறித்த தலைப்புகளில் ஓவிய போட்டியில் நடைபெற்றன. இதில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் வண்ணங்களால் தங்களது எண்ணங்களை ஓவியமாக தீட்டி தங்களது திறமைகளை நிரூபித்தனர். இதுபோன்ற போட்டிகள் மூலம் மாணவர்களுக்கிடையே வனம் மற்றும் வன விலங்குகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும் என்று போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன.